தமிழ் புத்தாண்டு பலன்கள். விசுவா வசு வருடம் சித்திரை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை, சுவாதி நட்சத்திரம், வருஷம் பிறக்கின்றது. அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, இந்த தமிழ் வருட பிறப்பு மனிதனுடைய ஒரு பெரிய பலனை எதிர்பார்க்கின்றோம். ஆங்கில புத்தாண்டு என்பது பொதுவாக எல்லோருக்கும் உள்ள ஒரு செயல். இந்த தமிழ் புத்தாண்டு என்பது மனித மனத்திற்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். எப்பொழுதுமே தமிழ் புத்தாண்டு அன்று மனிதன் பஞ்சாங்கத்தை திறப்பார்கள், கோயிலிலே பஞ்சாங்கம் படிப்பார்கள். இதெல்லாம் ஒரு பெரிய நல்ல விஷயம். இப்போ jothidam படித்தவங்க இந்த வருஷம் ராஜா யார், மந்திரி யார், சேனாதிபதி யார், இப்படி பார்த்துக்கிட்டே வரோம். அதில் சில கிரகங்கள் பிளானட்ஸு இல்லாமல் இருந்தால் அது என்ன செய்யுங்கிறதையும் கொஞ்சம் பார்க்கணும். இந்த ஆண்டு வரக்கூடிய பலன், ராஜா சூரியனாக வர்றார், மந்திரி சந்திரனாக வர்றார், மூன்று நான்கு இடங்களில் சூரிய பகவான் வர்றார். செவ்வாய் ஒரு இடத்திலும் புதன் சுக்கிரன் ஒரு இடத்திலும் வருகின்றார்கள். இவர்கள் நட்பா பகையா அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறாங்க. பன்னிரெண்டு ராசிக்கு என்ன செய்யுங்கிறத பற்றி யோசிக்கிறாங்க. பொதுவாக ஒரு கிரகம் எந்த இடத்தில் பதவியில் இருக்கின்றதோ அதுக்கு உண்டான வேலையும் சேர்த்து செய்யும். இந்த வருஷம் குரு பெயர்ச்சி இருக்குது, சனி பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது, ஒம்பது கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. உண்மைதான். ஒரு நாடு மிகப்பெரிய வல்லரசாக வர்றதுக்கும் கவர்மெண்ட்டில் அரசு மிக தீவிரமாக அதுக்கு முயற்சி செய்கிறதுக்கும் அதுக்கு ஒத்துழைப்பதற்கும் நாம் நிறைய விஷயத்தை எடுத்துக்கணும். இந்த முறை நாட்டில் மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு கிரகம், அதில் எதிர்பதமான கிரகங்கள் சனி பகவான் இல்லை, குருவுக்கு பதவி இல்லை. அப்படிங்கும்போது இந்த பயிற்சிகளால் பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ சனி பகவான் பயிற்சி மீன ராசிக்கு போகிறார். கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியுடைய ஜென்ம சனியுடைய தாக்கம் குறையும்.
ஆனால் அங்கு ராஜாவாக இருக்கின்ற சூரியனும் மந்திரியாக இருக்கக்கூடிய சந்திரனும் ஒரு கையெழுத்து போட்ட பிறகு தான் மீதி கிரகங்கள்லாம் கையெழுத்து போட முடியும். ராஜானா யார்? தலைமை பதவி. அப்போ அந்த ஏழரை சனி, ஜென்மச்சனி, அஷ்டம சனியினுடைய வேகங்கள் ரொம்ப குறையும். அதை விட சொல்லணும்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் பொருளாதார நெருக்கடி என்பது எப்பயுமே இருக்கும். செவ்வாயோ சூரியனோ ராஜாவாக வந்தால் எப்போவுமே தெரிஞ்சுக்கிங்க, பூமி பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தீ, அக்னி தத்துவம், இப்படி நிறைய விஷயங்களை செய்யும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கோங்க. இந்த வட்டம் கோதுமை பொருட்களுடைய விலைகள், கோதுமை விளைவு இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை வந்து சமமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் தங்கத்தினுடைய நிலையை இந்த வருஷம் கணிச்சு பார்க்கணும். குரு பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு போகிறார். போகும்போது தங்கத்தினுடைய விலையினுடைய நிகழ்வு நிதானமில்லாமல் இருக்கும். விலை தானிய பொருட்கள், சிவப்பு நிற பொருள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிவப்பில் சிவப்பு எள்ளு இருக்குது, வத்தலும் இருக்குது, துவரை இருக்குது, நிறையா இருக்குது. ஆனால் நான் பொத்தம் மொத்தமாக பொதுவாக சொல்கிறது என்னென்னா, இந்த பொருட்கள்லாம் நல்லாயிருக்கும். இந்த வருஷத்தினுடைய பலன்களை எடுத்து பார்க்கும்போது என்னை பொறுத்த வரையில் எந்த நாள்லேயும் எந்த நட்சத்திரத்துலேயும் பிறக்குதோ அதை தான் ரொம்ப மெயினாக பார்க்கணும். இப்போ பிறக்கிறது சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி. அது பிறக்கிற நாள் திங்கக்கிழமை. அப்போ சந்திரன் அங்கே மந்திரியாக இருக்கார், அவர் தான் அதை வேலையை செய்வார். சுவாதி துலாம் தராசு நிறுத்துக்கிட்டே இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் அது யார்? ராகுவோட நட்சத்திரம். அப்போ ராகு அது பயிற்சி வரும்போது கும்பத்தில் ராகு வந்து இருப்பார், சிம்மத்தில் கேது இருப்பார். அப்போ வருஷம் பிறக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். இந்த ராகு கேது பயிற்சி எப்போ வருது? வைகாசி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. அது வரும்போது பாருங்கள், அன்றைக்கி ஆயில்யம் முடிஞ்சு மகம் காலையில் ஒம்பது மணிக்கு மேலே இந்த மகம் சிம்மத்தில் வந்து கேது உட்காருவார், அங்கிட்டு கும்பத்தில் ராகு உட்காருவார். அப்போ அந்த வைகாசி மாதம் முழுவதும் காலசர்ப்ப தோஷத்துக்கு இணையாக தான் போய்கிட்டு இருக்கும். திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பாதிப்பு இல்லாமல் வச்சுக்கணும். இந்த ஒரு வருஷத்துக்கு திருமணம் முடிக்கிறவங்க கண்டிப்பாக சுவாதி இருக்கிறதுனால சந்திரனுடைய பெண்களுடைய ஜாதகப்படி அவங்க ஏதாவது ஒரு சர்ப்ப கோயில், ராகு பகவான் கோயில், இந்த மாதிரி கோயிலில் போய் அவங்க ஒரு அர்ச்சனையை பண்ணிக்கிட்டு கல்யாணம் முடிக்கிறது சால சிறந்த விஷயம்.
அதை விட சொல்லணும்னு சொன்னால் சிலருக்கு ஜாதகத்திலே ராகு தசை நடக்கும் பொம்பளை பிள்ளைகளுக்கு. அவங்கெல்லாம் என்ன செய்யணும்? அந்த சந்திரனையும் சேர்த்து வழிபாடு பண்ணணும். சந்திரனை சேர்த்து வழிபாடு பண்ணும்போது ராகு பகவானுக்கு மந்தாரப்பூ, அதுலேயும் மஞ்சள் நிறத்தில் உள்ள மந்தாரப்பூ வச்சா ரொம்ப விசேஷம். அவருக்கு சந்திரனுக்கு வெள்ளை அல்லிப்பூ, இந்த ரெண்டு வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு கும்பிட்டுட்டு கல்யாணம் முடிக்கிற பிள்ளைகளுக்கு எந்த விதமான சிரமமும் வராது. புதுசாக தொழில் பார்க்குறவங்களுக்கும் இந்த சிரமம் வராது. வியாபாரத்தை காப்பாற்றிக்கிறதும் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதும் இந்த சந்திரனும் ராகுவும். ஆனால் சிம்மத்தில் வருகின்ற கேதுக்கு என்ன செய்கிறது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்காண்டி பெரிய பயமெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. கேது பகவானுக்கு சிகப்பு அல்லிப்பூ, அந்த அல்லிப்பூவையும் சேர்த்து அந்த ராகு கேது பயிற்சி அன்னைக்கு வச்சு கும்பிட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் வீட்டில் எப்போ எப்போ செய்கிறீங்களோ அப்போ சந்திரனுக்கு ஒரு வெள்ளை அல்லிப்பூ, கேதுக்கு ஒரு சிவப்பு அல்லிப்பூ, ராகுக்கு மஞ்சள் கலர் மந்தாரைப்பூ. மந்தாரப்பூ கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது, ஒரு சின்ன தொட்டியில் வச்சு வளங்க, ஒரு ரெண்டு மாதத்தில் பூ பூத்துரும். இப்போயே நம்ம ஆரம்பிக்கலாமே அந்த ட்ரைனிங்கை. ஏன் முன்னக்கூடியே நம்ம அதை செஞ்சு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிக்கிடக்கூடாது? வியாபாரிகள், நான் பெர்ஃபார்மன்ஸ் அக்கௌண்ட்ஸ் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். செவ்வாய் ரொம்ப மோசமாகும், பூமியினுடைய விலை வீழ்ச்சி ஆகும். அப்போ ரியல் எஸ்டேட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குறைபாடாகும். இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் இப்போ ஜோதிட வகுப்பு எடுக்கிறோம். பிரசன்னம் பற்றி சொல்கிறேன், சோழி பிரசன்னம், வெத்தலை பிரசன்னம், கடல்சார் பிரசன்னம், இப்படி நிறைய பிரசன்ன வகுப்பு, இளநிலை பரிகார வகுப்புகள் எல்லாம் எடுக்கிறோம். அது அதில் ஜாயிண்ட் ஆகி படிக்கிறவங்க இந்த நம்பர்களில் தொடர்பு கொண்டு படிச்சுக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் இதற்குண்டான தீப எண்ணெய்கள், மனோன்மணி, இப்படி நிறையா சொல்லி கொடுக்குறோம். என்னை பொறுத்தவரையில் வியாபாரத்தில் கடன்பட்டு வியாபாரத்தில் கடன்பட்டு திக்கு தெரியாத காட்டில் மாதிரி நிற்பாங்க. அவங்களுக்காக அவங்களுடைய ஜாதகத்தை வாங்கி அவங்களுக்கு ஒரு உபாசனா தெய்வம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு நான் பெர்ஃபார்மன்ஸ் அக்கௌண்ட்டை நேராக்கிறதுக்கு என்னென்ன பூஜை அவங்களே பண்ணிக்கணுங்கிறத பற்றிலாம் வகுப்பெடுக்கணும்னு எனக்கு ஆசை. இதில் அவங்க வந்து சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கோம். அதை விட அதர்வண வேதம், செய்வினை, பில்லி சூனியம், மைமாந்திரிகம், அதை எப்படி செய்கிறாங்க, அதை எப்படி உடைக்கிறது, அது ஒரு சப்ஜெக்ட். அப்போ இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் சுவாதியாக இருக்கிறதால், சுவாதி எதுக்குள்ளே வருகின்றது? சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு தான் முத்து விளையும். கடலில் சிப்பிலேருந்து பூரா மேலே வந்து லட்சக்கணக்கான உயிர்கள் அலையும். அதிலேருந்து தண்ணீர் சுப நல்ல தண்ணீர் விழுந்தால் தான் அது விளையுது. அதனால தான் செயற்கை முத்து அடிக்கிறவங்க அந்த சிப்பியை வளர்த்துக்கிட்டே இருக்கும்போது சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு மேலே கூடி தண்ணியை விடுவாங்க. விட்டால் அது ஒரு ட்ராப்பாக சாப்பிடும், அது முத்தாயிடுது. ஆனால் அது கடலுக்குள்ளே விளையிற முத்து இல்லை.
அது வந்து நம்மளாக உருவாக்கப்பட்ட முத்து. கடலில் விளையிற முத்து அப்படி விளைந்தாலும் அது விளைகின்ற நீர் கடல் நீர், உப்பு, உப்பு சம்பந்தப்பட்ட கிரகம். இப்போ நல்ல தண்ணியில் இருக்க மீனை கடல் தண்ணியில் விட முடியாது, கடல் தண்ணியில் இருக்க மீனை நல்ல தண்ணியில் வச்சுருக்க முடியாது. கடலுக்குள்ளே இருக்க பாம்புக்கு விஷம் கம்மின்னு சொல்கிறாங்க, தண்ணிக்குள்ளே இருக்க பாம்புக்கு. அது நல்ல நீரில் உள்ள பாம்புக்கு தான் விஷம் கிடையாது, கடலுக்குள்ளே இருக்க பாம்புக்கு விஷம் கூட. அப்போ அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான வேலையை அது செய்யும். அதுக்கு என்ன செய்யலாம்? ஒரு சின்ன முத்தை சிறிதளவு பன்னீரில் போட்டு தினமும் குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா, முத்தை எடுத்து வச்சு சிறிது பன்னீரை குடிச்சிட்டு வந்தாச்சுன்னா கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு நன்றாகவே இருக்கும். தொடர்ச்சியாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உங்களுக்கு பலன் கூறுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.